மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா ஆரியப்பட்டி கிராமம் ராமநாதபுரத்தில் குடிகொண்டுள்ள அருள்மிகு கல்யாண கருப்பசாமி கோவில் கும்பாபிஷேக நிகழ்விற்காக இன்று இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் நாள் இங்கு வந்திருக்கும் உறவு பெருமக்கள் அனைவரையும் பெரிய பூசாரி, தேவர் மற்றும் சின்ன பூசாரி வகைராக்களை சார்ந்த அத்தனை பேரையும், சின்னத்தேவர் ஆகிய அத்தனை பேரையும், கோடாங்கியல் ஆகிய அனைவரையும் விழா கமிட்டி சார்பாக, ஊர் பெரியோர்கள் சார்பாக, சின்னிவீரத்தேவன் வகைராக்கள் சார்பாக உங்களை வரவேற்று இங்கு அமர வைப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஹரியோம் நமச்சிவாயா, அருளிங்க நமச்சிவாயா, குருவே நமச்சிவாயா நம்மா. இது ஆதி வாக்கு. எங்க குரு எங்க பூசாலி சொன்ன வாக்கு பிடிமண் எடுக்கிறப்ப, ஐயா உலக மக்களே, சின்னிவீரத்தேவனுக்கு பாய் பாத்தியப்பட்ட ஆரியவீட்டி கிராமம், அதுல வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம் ஒரு காலம். அதுக்கு பின்னால அவங்களுக்குள்ள ஒரு வேற்றுமை இன்மைன்றது வந்துருது. வர்றப்ப நாங்க புடிமண் இடத்துக்கு வாரோம். அப்போ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு ஒரு மாசி அன்னைக்கு இந்த பேப்பைய பெரிய பெரிய பைய பேப்பைய மினிக்காம் பூசாலி அவரு அங்க ஓஹோண்டு நடந்துட்டு இருந்திருக்காரு. அவருக்கு வாய்ப்பு இல்லாதனால அவர் பிடிமண் எடுத்தது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தஞ்சு. அதே மாசிக்கு இடத்துக்கு வந்தோம். இங்க ராமநாதபுரத்துக்கு வந்துட்டோம். அவர் மூலக்கரையில நின்று, ஏப்பா எனக்கு அங்க மரியாதை இல்லை, மானம் இல்லை, நான் நேர்மையா இருக்கேன், ஆனா என்னைய மதிக்கிறது இல்லை, அதனால நான் வந்து நான் வாரேன் அப்படின்னு மூலக்கரையில ஆரிய வீட்டுக்கு அம்மா மூலக்கரையில இருந்து அந்த பேப்பைய மினிக்கா பூசாரி பெருமா தேவை என்னை நம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப நாங்க நாலு குடும்பம் வந்தோம். நாலு குடும்பம் வந்தோம். நாட்டாமக்காரன் வீடு, வட்டக்கடுக்க சின்னிவரத்தேவன் வீடு, தட்டா வீடு, தேவன் வீடு, பெரிய பூஜாரியோட பின்னடை ஏறி நாங்க வந்தோம். இப்ப ஐயா உலக மக்களே, நூத்தி நாற்பது வருஷம் ஆகுது நாங்க அங்கிருந்து வந்து இப்ப ஏழாவது வட்டத்தில் நாங்க நடத்திக்கிருக்கோம். எங்களுக்குள்ள ஒத்துமை இருக்கு. ஏ ராமநாதபுரத்தை சேர்ந்த சின்னிவரத்தை வகைரா கல்யாண கருப்பு கோயில் அப்படின்னு நாங்க நடத்திக்கிருக்கோம். இதுல வேற மாற்றமெல்லாம் இல்லை. எங்க நாங்க ஒற்றுமையா இருக்கோம், எல்லாம் நடக்குது. உலக மக்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். எங்க பூசாரி முன்னாலதான் நாங்க இருக்கோம், வேற வில்லங்கமெல்லாம் கிடையாது. நானு அப்ப அணிஞ்ச வருமா கோடாங்கி இருபத்தோரு தெய்வத்துக்கும் பெரியவன், திரி பிடிக்கிற தெய்வம் தான். எங்க ஆளுங்க பூரா பெரிய ஆளுகெல்லாம் மறைஞ்சு போனாங்க. ஆனா நாங்க இருக்கோம். எனக்கு ஒரு வாய்ப்பு அளிச்சாங்க, நாங்க பேசுறோம். இதை உலக மக்கள் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். மாமச்சனா இருந்தாலும் நல்லம்பரிப்புனா இருந்தாலும் இந்த எட்டு நாடு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்றேன்.
அருள்மிகு அப்பன் அணைஞ்சு பெருமாள் அருள்மிகு கல்யாண கருப்பசாமி மகா கும்பாபிஷேகங்களை முன்னிட்டு அனைத்து பெரியோர்களையும் பூசாரி தேவர், சின்ன பூசாரி, சின்னத்தேவர் மற்றும் கோடாங்கிமார்கள் அனைவரையும் அன்போடு அழைத்து இன்னைக்கு நம்மளுடைய வரலாற்றை பதிவு செய்ய அமைந்துள்ள tamiloli சேனல் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சில் பிடிமண் எடுத்து வந்து உருவாக்கப்பட்ட ஏ ராமநாதபுரத்தில் கல்யாண கருப்பசாமி கோவில் பல சாதனைகளையும் பல வரலாற்றுகளையும் செய்து வருகின்றது. மக்கள் போற்றும்படி கும்பாபிஷேகத்தை தயார் நிலையில் உள்ளோம். இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரும் பக்தர்களும் அனைவரும் வந்து இந்த அப்பன் அணைஞ்சு பெருமாள் அருள்மிகு கல்யாண கருப்பசாமி கோவில் வரலாற்றை இன்னும் ஊக்குவிக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் நான்கு தேவர் மக்களையும் அழைத்து இந்த சின்னிவரத்தேவர் வகையறாப்பட்ட சின்னிவரத்தேவர், கட்டக்கடா, அண்ணன் வெள்ளையாண்டி, அருள்மிகு கல்யாண கருப்பசாமி கோவில் சின்னிவரத்தேவர் நகர் ஆரியவெட்டி, கட்டக்கடா வகையரா சொக்கத்தவன்பட்டி, சக்கிலியங்குளம் வெள்ளையாண்டி தேவனையும், கன்னியம்பட்டி சின்னக்காம தேவனையும், அக்காமயன் சக்கர் நாட்டாங்குளம் ஐயம்பட்டி அவர்களையும், சூரான் வகையரா மாமன் அக்கா மக்களையும் அழைத்து மிக சிறப்பாக சுற்று வட்டார கிராமத்தில் உள்ள அனைத்து மாமன் மைத்துனர்களையும் அழைத்து இந்த மாபெரும் கும்பாபிஷேகத்தை நடத்த உள்ளோம்.
அக்கா மகிழ்ச்சி.
கும்பாபிஷேகத்தின் இந்த ஏ ராமநாதபுரத்தின் வரலாறு என்னென்றால், பெரிய பெருமாள் தேவர் வகையரா பெரிய பூசாரி தேவரை ஆண்டு வருவதென்றும், சின்னிபுரத்தேவர் வகையரா பெரிய தேவர்களை ஆண்டு வருவதென்றும், கல்யாணி தேவர் வகையரா சின்ன பூசாரி தேவரை ஆண்டு வருவதென்றும், அணைஞ்சித்தேவர் இன்னொரு அணைஞ்சித்தேவர் வகையறா சின்னத்தேவர் ஆண்டு என்றும் மற்றும் குடிவடைகள் கோடாங்கிமார்கள் அனைத்தும் அனைத்தும் சேர்ந்து ஒற்றுமையாக இதுவரை ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்திலிருந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை மக மிக சிறப்பாக ஒற்றுமையாக நடத்தி கொண்டு வருகின்றோம். இந்த ஒற்றுமை மென்மேலும் உயர மென்மேலும் காக்க இந்த அப்பன் அணைஞ்ச பெருமாள் கனியான கருப்பசாமி கோவில் அருள் பெற வேண்டும் என்று என் கோடாங்கி பெரியசாமி கோடாங்கி கோடாங்கி அமுஸ்கோடி அவர்களின் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அப்பன் அணைஞ்ச பெருமாள் வாசலில் கல்யாண கருப்புசாமி மகா கும்பாபிஷேகம் விழா சிறப்பாக நடைபெற இருப்பதால் பக்த கோடிகள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளுமாறு மிக சிறப்பாக அழைக்கின்றோம். தேவர் சார்பாக அழைக்கின்றோம். மேலும் இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்து கொள்ளும் நான்கு தேவர்களையும் அழைத்துள்ளோம். அக்காமகன் சக்கரை, வில்லானி பெருமாவெட்டியைச் சேர்ந்த சூடான் வகையரா அனைவரையும் அழைத்துள்ளோம். மற்றும் மற்ற கிரா சுற்றியுள்ள கிராம பொதுமக்கள் அனைவரையும் அழைத்துள்ளோம்.
பெருமாள் கும்பாபிஷேகம் கல்யாண கோயில், ராமநாதபுரத்து கல்யாண கோயில் சிறப்பாக நடந்துகிறது.
பூசாரி பேசுறேன்னு சொல்லு.
நான் பூசாரி, பெரிய பூசாரி அறிவிப்பு கொண்டு சொல்லிக் கொண்டே இருக்கிறேன்.
பூசாரி
தொலைக்காட்சி அவர்களுக்கு நன்றி. நான் பெருமாள் சாமி அனந்த பெருமான் அப்பன் அனந்த பெருமாள், நான் கல்யாணசாமி இவர்கள் முன்னிலையில் நான் கல்யாணசாமி கோடாங்கி பேசுகிறேன். எல்லா நாலு தேவர் மக்களும்
சமயம் கொள்ளாத ஆதிவாசிப்படி இருக்கணும்.
நாலு தேவர் மக்களும் அக்கா மகன் சக்கரை அவர்களும் எல்லோரும் சேர்ந்து இருந்து கல்யாண கருப்புசாமியை கொண்டனைக்கும்படி எல்லா மக்களையும் கேட்டுக்கொள்கிறேன்.
ராஜதானியைச் சேர்ந்த முதல் நாடு வாலாந்தூர் நாலு வகுப்பு மக்களும் அதில் சின்னவீரத்தேவன் வகைராவுக்கு பாத்தியப்பட்ட ஏ ராமநாதபுரம் கல்யாண கருப்புசாமி கோவில்
சமயம் கொள்ளாத ஆதி வாக்குப்படி நின்று பேசு.
எங்கள் பல குடிமக்கள் அனைவரும் நல்லபடியாக வாழ்த்தி பெருமக்கள் இன்னும் பல்லாண்டு வாழ்க.
வந்துள்ள சின்னவீர வகையறாவை சேர்ந்த அனைவருக்கும் முதல் வணக்கம். அதுக்கடுத்து நம்ம tamiloli சேனல் நிறுவர் தம்பி தமிழரசன் இந்த அதாவது இந்த நிகழ்ச்சியை நேரலையாக ஒளிபரப்ப அவர் வந்தது இன்னும் பெருமையாக இருக்குது. ஒட்டுமொத்தமாக நம்ம இந்த கல்யாண கருப்பு கோயில் சார்பாக ஆரியவட்டி கிராமத்திலிருந்து பிரிந்து வந்த ஏ ராமநாதபுரத்திலிருந்து நாங்கள் கல்யாண கருப்பு கோயிலிருந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணி நேரலையாக தம்பி தமிழரசன் இதை ஒளிபரப்பு பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இங்கே வந்து வரலாறு தெரியாத இன்னும் சின்ன பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காகத்தான் கோடாங்கி அணைஞ்சு பெருமாள் சில கருத்தை முன் வச்சார். அதை அதை நல்லா இன்னும் பெ- பெருமையாக தெரியப்படுத்துவோம். இன்னும் கொஞ்சம் சில மாற்றங்களை செய்வோம். அவர் பேசின வார்த்தைகள் நிறையா இருக்குது. இன்னும் பேசுவார், இன்னும் நிறையா விள விளக்கத்தையும் கொடுப்பார். இதே மாதிரி இங்கே வருகை வந்துள்ள நம்ம சினிவேர வகையறாவை சேர்ந்த அனைவருக்கும் வணக்கம். அதுக்கு மேலே சுட்டு அதாவது சுற்றி உள்ள ம- எல்லா கிராமத்தில் உள்ள மாமன் மைத்துனர், அதே மாதிரி அண்ணன் தம்பிகள் அத்தனை உறவுகளும் வருகை தந்து இந்த எங்களுடைய கல்யாண கருப்பு கோயில் நிகழ்ச்சி அஹ், கும்பாபிஷேகத்தை மிக சீரோடு சிறப்பாக தெ தெரிவித்து, அதாவது பெருமைப்படுத்த அனைவரும் வருகை தர வேண்டும் என்று எங்கள் கமிட்டியின் சார்பாக அனைவரும் ஆ, அனைவரும் சார்பாக நாங்கள் அழைப்பு கொடுக்குறோம்.
உசிலம்பட்டி தாலுகா வாலாந்தூர் முதல் நாட்டைச் சேர்ந்த ஏ ராமநாதபுரத்தில் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மகா கும்பாபிஷேகம் பல்வேறு பல்வேறு நபர்களின் ஒத்துழைப்போடு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் வாயிலாக அனைவரும் கிராம கிராம இளைஞர்கள் அனைவரும் இந்த இந்த விழா சிறப்பாக நடைபெற்று முடிய ஒத்துழைப்பு கொடுப்போம் என்று உறுதியளிக்கப்படுகிறது.
நாடு நான்கு தேவர் வயராவில் சின்ன தேவருக்கு பாத்தியப்பட்ட ஏ ராமநாதபுரம் கல்யாண கருப்பசாமி கோவில் மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற உள்ளது. இந்த குடமுழுக்கு விழாவில் அனைத்து மக்களும் நான்கு தேவர் வகையரும் சிறப்பாக பங்கெடுத்து சிறப்புற செய்யுமாறு அனைவரும் அழைக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எட்டு நாடும் இருபத்தி நாலு உபகிராமமும் நான்கு தேவர்களும் அக்கா மகன் சக்கரை, அக்கா மகன் சூடான் மற்றும் பெரும்புலித்தேவர் வகைராக்கள் திடிய நாட்டைச் சேர்ந்தவர்கள். எட்டு நாடு இருபத்தி நான்கு உபகிராமம் என்றால் அனைத்தும் உள்ளடக்கிவிடும். அனைத்து மாமன்மார்களும் மைத்துனர்களும் அக்காமார்களும் அண்ணன்மார்களும் சித்தப்பாமார்களும் பெரியப்பாமார்களும் இதனையே அழைப்பாக ஏற்று எங்களது கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகிய இரண்டும் வந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை சின்னி வீரத்தேவன் வகைராக்கள் ஏ ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டி சார்பாக உங்களை இதுவே ஒரு அன்பான அழைப்பாக உங்கள் முன் வைக்கின்றோம். இதனை ஏற்று நீங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பிக்குமாறு உங்களை பணிவுடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நமது குலதெய்வத்தை அடிப்படையாக கொண்ட ஏ ராமநாதபுரம், ஏ கிருஷ்ணாபுரம், ஐயனார்குளம், கொங்கப்பட்டி, கவுண்டன்பட்டி, உசிலம்பட்டி, சுருளிப்பட்டி, கம்பம், தேனி, அல்லிநகரம், கூடலூர், மேலக்கூடலூர், பூசாரி கவுண்டன்பட்டி, கன்னியம்பட்டி, வேப்பம்பட்டி, சின்ன ஓபலாபுரம், கம்பம் சுருளிப்பட்டி மற்றும் ஆகிய கிராமத்தில் வசிக்கக்கூடிய பூவம்பட்டி, சின்னாளபட்டி, திண்டுக்கல், செம்பட்டி, வருசநாடு, மூலக்கரை, சைனாக்கிப்பட்டி, திண்டுக்கல் ஆகிய ஊர்களில், மதுரை ஆகிய ஊர்களில் வசித்து வருகின்ற எங்கள் உடன் பங்காளிகள், வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய உடன் பங்காளிகள் இதனை அழைப்பாக ஏற்று நீங்கள் எல்லாம் இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இரவு வந்து நடைபெறும் நிகழ்வில் கலந்து கொண்டு கும்பாபிஷேக நிகழ்வில் கலந்து கொண்டு இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெறும் கும்பமேளாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்கு தருமாறு இதனை அழைப்பாக ஏற்றுக்கொள்ளுமாறு, இதில் ஏதேனும் விடுபட்டிருந்தால் விழா கமிட்டி சார்பாக அதனை தாழ்மையுடன் ஏற்றுக்கொள்ளுமாறு திரளி, செங்கப்படை ஆகிய கிராமங்களில் வசிக்கும் பங்காளிகளும் திரளாக வந்திருந்து இந்த கும்பாபிஷேக நிகழ்வினை சிறப்பாக நடத்தி தந்துமாறு உங்களை அன்புடன் சின்னிவீரத்தேவர் மகைராக்கள் சார்பாக, ஏ ராமநாதபுரம் கிராம மக்கள் சார்பாக, விழா கமிட்டி சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இதில் ஏதேனும் விடுபட்டிருந்தால் அதனை தாழ்மையுடன் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுமாறு உங்களை உங்கள் வீட்டு பிள்ளையை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இதனை அழைப்பாக ஏற்று வந்து விழாவை சிறப்பிக்குமாறு பணிமையுடன் தாழ்மையுடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. அரோகரா அரோகரா அரோகரா. கோவிந்தா கோவிந்தா.